வணக்கம் sir, Ranipet low budget Saravanan bus பாருங்க. அட்டகாசமானங்க ஓல்ஸ் வின்டோ சூப்பராக வண்டி, வோல்க்ஸ்வேகன் நல்லா இருக்கு வண்டிங்க. அண்ணன் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரிலேருந்து பேசி இந்த வண்டி எடுத்துட்டா பாருங்க. அருமையான வண்டி. இந்த வண்டி காலையில் வந்தாங்க, முடிஞ்சு வேண்டிய வியாபாரம். ரேட்டு பேசி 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 பண்ணாங்க. ஒரு சின்ன ஒரு தகவல் சொல்கிறேன் பாருங்கள். அங்கேருந்து பணம் அனுப்ப சொல்ல பார்த்தீங்கன்னாக்கா ஜிபே அனுப்பிச்சாரு பாருங்க. ஒரு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் என்ன பண்ணார், என் நம்பருக்கு அனுப்பாத வேறு நம்பருக்கு அனுப்பிச்சாரு பாருங்க. அதனால் கண்ணு கருத்துமாக பணத்தை அனுப்புறதெல்லாம் பார்த்து உஷாராக இருங்க. அருமையான வண்டி. எங்கேருந்து வந்தார் எத்து மணி சொல்ல சொல்லுமா, எங்கே தர சொல்லுமா, பேசு சொல்லு.
கிருஷ்ணகிரிலேருந்து வரேங்கண்ணா. அடுத்து என்ன பேசுகிறேன்?
கிருஷ்ணகிரி வந்த சொல்லு அம்மி.
ஆ, கிருஷ்ணகிரியில் வந்தேன். யூடியூப்பில் பார்த்தேன், வண்டி பிடிச்சிருந்துச்சி. சரி, அதான் வந்து பார்த்துன்னு போனேங்க. அந்த வண்டி எப்படி இருக்குதுன்னு. நல்லா இருக்குது வண்டி, பிடிச்சிச்சி எங்களுக்கு.
ரைட் சொல்லுமா, எங்கே தர சொல்லுமா, நீ சொல்லு, எங்கே தர சொல்லு.
கிருஷ்ணகிரிலேருந்து வரோம். வண்டியை பார்த்தோம், ஆன்லைனில் பார்த்தோம். சரி நல்லா இருந்துச்சு. சரி வந்து பார்த்தோம், லைவில் வந்து பார்த்து பிடிச்சிருந்துச்சி, வண்டி எடுத்துக்கிட்டோம். அவ்வளோதான்.
எம்மா நாள் பார்க்குறமா வீடியோ?
புரியல.
எம்மா நாள் பார்க்குற வீடியோ?
ஒரு ஆறு மாதமா பார்க்கறேங்கண்ணா. அவ்வளோதான்.
நல்லா இது வண்டியா?
ம், கண்டிப்பாக நல்லா இருக்குண்ணா.
ஸ்டைலு அடிக்குது வண்டியா?
கண்டிப்பாக சூப்பராக இருக்குண்ணா.
ஏசியில் அடிக்குதா?
பக்காவாக இருக்குது.
வா ஒரு நிமிஷம் வாயா, அங்கே ஒரு நிமிஷம் வாயா. நீ வா சொல்கிற, வா சொல்கிற, வா. நீ பேசாத வா.
என்ன பிளேஸ்?
நீ ஒரு நீ பேச வேணாம், நீ நீ பேச வேணாம், நீ நில்லு சொல்கிறேன், நில்லு.
ஆ, சொல்றது கேளுண்ணா.
அப்படி நீ பேச வேணாம் சொல்கிறேன். இந்த வண்டி வாங்கிறதுக்கு முழுக்க முழுக்க காரணம் யாருனாக்கா இவர் தான். ஏன் சொல்லிட்டேனா, அதாவது வந்து மாமா மச்சான் அவரு. அதாவது வண்டி பற்றி என்னன்னு தெரில அவருக்கு, சுத்தமாக தெரில. இவர் கரெக்டாக அழகாக பேசி இந்த வண்டி வியாபாரத்துக்கு காரணமே இதுதான், இதுதான் இதான் சொல்லிட்டு லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து கேஸ் இருந்தது, மூவாயிரம் கேஸு. ஆனால் அந்த கஸ்டமர் நான் தரமாட்டேன்னு சொன்னாங்க. நான் என்ன சொன்னேன், சார் நீ தப்பு பண்ணால் அது நீ தான் சார் கட்டி ஆகணும்னு சொல்லிட்டு நான் ஃபைட் பண்ணி அவர் வானானாரு. அவங்ககிட்ட பேசி மூவாயிரம் நான் மைனஸ் பண்ணி தான் வாங்கி கொடுத்தேன். உண்மையிலேயேங்க?
உண்மைதான் உண்மைதான்.
ஆ உண்மைதானே. இவங்க என்ன பண்ணாங்க, எனக்கு ஆயிரம், ஏன்னா அதில் கேஸ் இந்த மூவாயிரம் கேஸ் இருந்தால் கஸ்டமர் தான் கட்டி ஆகணும், இவங்க ஏன் கட்டணும்? அதனால் நான் கேஸு வாங்கி கொடுத்தேன். நல்லா இருக்கணும், எண்ணம் போல் வாழ்க்கை, மனசார வாழ்த்துங்க, இளம் வட்டங்க, நல்லா வளரட்டும். சூப்பர்மா, கூட வந்து பார்த்துக்கம்மா, நல்லா பார்த்து எடுத்துக்க ராஜா.
சரி.
அப்படி இல்லை போட்டோ எடுத்துக்கா, அப்படி இல்லை போட்டோ எடுத்துக்கா. ஓகே பாருங்க, கிருஷ்ணகிரி பக்கத்தில் வேப்பனப்பள்ளி போது பாரு வண்டி, சூப்பராக நச்சுன்னு போகுது வண்டி. ஏற்று ஏற்று பாருங்க, வேப்பனப்பள்ளி போது பாருங்க, கிருஷ்ணகிரி பக்கத்தில் அருமையான வண்டி பாருங்க. வணக்கம் sir, Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமாக டாடா சும்மா பாருங்க, ஷாப் வீடியோ போட்டால் இன்னைக்கு நிறைய வண்டி போயிடுச்சு பாருங்க. அண்ணன் பார்த்தீங்கன்னா நாமக்கல், நாமக்கல் வந்து பார்த்து பேசி எடுத்துட்டாங்க. உண்மையாக இந்த வண்டிலாம் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ரேட்டு போக வேண்டியதான், கொஞ்சம் சின்ன சின்ன வேலையை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு எடுத்துக்கினாங்க. நல்லா இருக்கணும் அண்ணனுங்க, எல்லாம் டிரைவருங்க தான். உண்மையாக டிரைவர் தான் இப்போ கெத்து. இந்த காலைல ஒம்பது மணி எங்கே தான் சொல்லு சொல்லு, எங்கே தான் சொல்லு.
ஆனால் நாமக்கல்லேருந்து வரேங்க. காலையில் ஒம்பது மணிக்கு பஸ் ஏறணும். கரெக்டாக மணி ஆறு மணிக்கு இங்கே வந்து இறங்கணும். வந்து பார்த்தோம், வண்டி பிடிச்சிருந்துச்சி. ஓகேண்ணா அப்படின்னு சொல்லி ரேட்டு பேசினோம். இப்போ எங்களுக்காக நல்லா பண்ணி கொடுத்தாரு. எல்லோரும் வரலாம், நீட்டாக வண்டி எடுக்கலாம். இங்கே வந்தீங்கன்னா நல்லா தாராளமாக எடுத்துகிட்டு போகலாம்.
நான் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷமா ஃபாலோ பண்ணிட்டு
நாமக்கல்லேருந்து வளையப்பட்டிண்ணே, ஜம்புமடை,
செம்மடிங்களா நாமக்கல்ங்களா?
வீடியோ ஃபாலோ பண்ணுறது எத்தனை வருஷம்னு சொல்லிடுங்க.
நாமக்கல் மாவட்டம் ஜம்புமடை.
நான் கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷமாக வீடியோ பார்த்துட்டு இருக்கிறேங்க.
ரெண்டு வருஷமா கிட்டத்தட்ட வீடியோ பார்க்குறேன்.
எல்லோரும் வாங்க, நல்லா தாராளமாக எடுத்துக்கலாம்.
வீடியோ பார்த்தா நாங்கள் வந்தோம்.
ரைட்டா ரைட்டா சொல்லலாம்.
ஓகே, சந்தோஷம்.
எங்கே தர சொல், நீ சொல்லலாம்.
நாமக்கல்லேருந்து வந்துட்டுருக்கோண்ணா.
ரைட்டு
நாமக்கல்லேருந்து வந்திருக்கோம். அந்த வீடியோ வந்து இந்த ரெண்டு வருஷமாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். அதனால தான் அதை பார்த்து தான் இங்கே வந்து கார் எடுக்கிறோண்ணா. ரொம்ப அற்புதமாக நல்லா வீடியோ போட்டிருக்கீங்க, நல்லா ஆமாண்ணா,
ஒளி மாதிரி ஒன்றும் இல்லை, ஓப்பன் டாக்கு. வண்டியில் என்ன பிரச்சனை இருக்குது எல்லாமே அப்பப்போ ஸ்பாட்லேயே சொல்லிடுறாரு. ஒவ்வொருத்தவங்க இந்த மாதிரி சொல்ல மாட்டாங்க.
ரைட்டா ரைட்டா ரைட்டா.
அதுதான் முக்கியமே இங்கே.
அதுதான் ரொம்ப மனசுக்கு பிடிச்சிருக்குண்ணா, அதனால தான் வந்தோம்.
பாவம் காலையிலேருந்து சாப்பிடவே இல்லை அவங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ணுறது, அண்ணனுக்கோசம் சாப்பிட்டு வரணும், அவங்களுக்கு திருப்தியாக போகணும். என்ன அண்ணா ஐநூறு திருப்தியாக சாப்பிடணும் தான் வாங்கிக்கிறேன். ரெண்டு பேரும் சாப்பிட்டு போங்க, பிரியாணி சாப்பிட்டு போங்க, நல்லா இருக்கணும்.
ஓகே, ரொம்ப நன்றி. ஓகே,
ரைட்டு சரிங்க, சனி முடிஞ்சாதுண்ணா.
புரட்டாசினா நாளைக்கு நாலாம் வாரம் முடித்தா தான் நாங்கள்
சரி, ஓகே ஓகே,
ரைட்டா
சாப்பாடு,
நன்றி நன்றி
ரைட்டா.
கறி சாப்பாடு.
நன்றி நன்றி.
இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
எப்பவுமே திருச்செந்தூர் முருகன் கார்.
சார் ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சார் பேச பாருங்க. நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை பாருங்கள். இவர் வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு மூணு ஒரு வாரத்துக்கு முன்னே வந்து இந்த வண்டி அட்வான்ஸ் பண்ணிட்டு போனார். லோன்லாம் சூப்பராக சேங்ஷன் ஆயிடுச்சு. பார்த்து பேசி எடுத்துட்டாரு. வந்தவாசியா நீங்கள்? கடலூருங்களா? கடலூரா?
கடலூர், பாண்டிச்சேரி.
பக்கத்தில் ஒரு கடலூர் பக்கத்தில் பாண்டிச்சேரிங்களா? அங்கே இருக்குது கிராமமா டவுனு?
இல்லை, டவுன்.
டவுனில். அங்கேருந்து வந்து பார்த்து இந்த வண்டி எடுத்துட்டாங்க பாருங்கள். நல்லா இருக்குன்னா அப்பா புள்ள ரெண்டு பேரும் வந்தாங்க. இப்போ வந்து இவர் அண்ணன் நீங்கள் ஃப்ரெண்டு வந்து பார்த்து பேசிட்டாங்க. எங்கேருந்து வந்து சொல்லுங்கள், என்ன ஊர்லேருந்து வரீங்க சொல்லுங்கள், எங்கேருந்து வரீங்க நீங்கள் சொல்லுங்கள்.
கடலூர்.
சொல்லுங்கள்.
நாங்கள் கடலூர்லேருந்து வரோம்.
வண்டி பார்த்து எப்படி இருக்குது வண்டியை?
வண்டி பார்க்க நல்லா இருக்கு.
எல்லாம் வரலாம் வண்டி வாங்கிறதுக்கா?
எல்லாம் பக்காவாக இருக்குண்ணே.
எல்லாம் நல்லா இருக்கா?
எல்லாம் வரலாம் வண்டி வாங்கிறதுக்கா?
ஆ, வரலாம் வரலாம். பேசுறது கிடையாது.
இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் இந்த வீடியோ லைவாக வரும் சார். பாருங்கள், ஹோண்டா சிட்டி கடலூர் போது இப்போ.
பாருங்க, அட்டகாசமான அருமையான வண்டி குத்துட்டோம் அங்கிள் ஆண்டி. ஸ்ட்ரைட்டாக பாண்டிச்சேரி போகுது வண்டி. ஃபுல் லோனு, மூணு ஐம்பது வண்டி முச்சம். ஐம்பதாயிரம் ரூபாய் அப்படியே என்ஜாய் பண்ண போகிறாங்க பாருங்க வண்டி. ஐம்பதாயிரம் ரூபாய் பாருங்க, அட்டகாசமாக எல்லாரும் குத்துட்டோம் அங்கிள் ஆண்டி. ஐம்பதாயிரம் ரூபாய் என்ஜாய் பண்ண போகிறாங்க. Thank you.